Hi everyone, welcome to Mithu's Gardening. Rain lilies ஒரு சில வெரைட்டிஸ் பூத்துருக்கு, பட் நிறைய எக்ஸோட்டிக்ஸ் பூத்துருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த எக்ஸோட்டிக்ஸ்லாம் பட் பர்ஃபெக்டாக பூக்கவே இல்லை. ஏன்னா ம மழையும் இருந்துட்டு வெயிலும் அடுத்து ரொம்ப இருந்ததுனால, வெயிலோட தாக்கத்தினால என்னன்னு தெரில, கலர் எல்லாமே கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. ரெயின் லில்லிஸ் கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாறி தான் பூக்கும். ஸோ அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்க தான் வேணும். இது பார்த்திங்கன்னா கோல்டன் ஆரஞ்ச் என்கே தான். இது நல்ல பர்ஃபெக்ட் ப்ளூமும் கிடையாது, இன்னும் நல்ல டார்க் கலராக இருக்கும். அதே போல் இந்த கிரைன்ஸுமே இன்னும் நல்ல டார்க்காக இருக்கும். ஸோ ஸ்டாக்குமே பாருங்களேன் எவ்வளோ குட்டியாக தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நீங்கள் வந்துட்டு அப்படியே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுலேயுமே அடுத்து பட்டு இருக்குது, பார்க்கலாம். இது நாளைக்கு ப்ளூம் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ எப்படி பூத்துருக்கு பாருங்கள். Golden orange N K my favourite one. ஏன்னா இதில் இருக்க அந்த டார்க் கிரைன்ஸ் பார்க்குறதுக்காகவே நான் இந்த பல்ப் வாங்கினேன். ஸோ நம்ம ஹைப்ரிடைசர்கிட்ட செலக்ட் பண்ணி வாங்கும்போது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒரு கலர் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இது ஃபஸ்ட் ப்ளூம் பார்க்கலாம், செகண்ட் ப்ளூம் எப்படி பூக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு இது பாருங்கள், ஒயிட் பிஜிஎன் தான். White pigeon sorry white phoenix. White pigeon வந்து இன்னுமே கொஞ்சம் பெட்டல்ஸ்லாம் நல்ல அந்த அது என்ன ஜகட்டாடான் மாதிரி இருக்கும். அதோட பெட்டல்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங் பெட்டல்ஸாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒயிட் ஃபோனிக்ஸ். இது வந்து கண்டினியூஸ் ப்ளூமருங்க. நல்லா இந்த மலுலி மாதிரி pale yellow colour, pale yellow mixed white, அந்த மாதிரி காம்பினேஷன் தான். ஸோ அவ்வளோ அழகாக இருக்குது ஒயிட் ஃபோனிக்ஸ். இதுவுமே கண்டினியூஸாக பூத்த மணி தான் இருக்குங்க பாருங்கள். அடுத்து ஒரு பட் வந்துருச்சு, இன்னுமே நிறைய பட்ஸ் இருக்குது. ஸோ ஒயிட் ஃபோனிக்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா ஹார்ட் பீட்ன்ற வெரைட்டி தான். ஐயோ அவ்வளோ டார்க் ரெட்டுங்க. ஆக்சுவலி எப்படி இருக்குது பாருங்கள் ஹார்ட் பீட், நல்ல ஸ்ட்ராங் பெட்டல்ஸ். அதே போல் அந்த சென்டரை பாருங்களேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேறு லெவல். ஆக்சுவலாக ரெட்லேயே அவ்வளோ வெரைட்டிஸ் இருந்தாலுமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு யூனிக்னஸ் பார்க்க கண்டிப்பாக ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ ஹார்ட் பீட் எப்படி இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு இது யார் பாருங்கள், ஆப்ரிகாட் கிங். அவ்வளோ ஒரு அழகு கலர். இந்த கலர்லாம் எக்ஸ்பிளைனே பண்ண முடியாது, அந்த மாதிரி எல்லா கலர்ஸும் மிக்ஸ் ஆன மாதிரி அவ்வளோ அவ்வளோ அழகு. பட் இதோட ப்ரைஸ்லாம் வந்து ரொம்பவே டவுன் ஆகிடுச்சு. Because இதெல்லாம் மார்க்கெட்டில் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ எல்லார் கைக்கும் போயிடுச்சு, நல்லாவே மல்டிப்ளை ஆகும் அப்படின்னும் போது அதோட ப்ரைஸ் டவுன் ஆக தான் செய்யும்.
ரெயின் லில்லிஸ் மார்க்கெட்டில் புதுசாக வரும்போது அதோட ப்ரைஸ் ஹையாக தான் இருக்கும். அடுத்து எல்லார் கைக்கும் போனதுக்கப்புறம் ப்ரைஸ் டவுன் ஆக தான் செய்யும். இதெல்லாம் வந்து ரெயின் லில்லிஸ் அந்த ஃபீல்டில் ரொம்பவே பழகி போன ஒன்று, அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ ரெயின் லில்லிஸ் கலெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃப்ளார் பிடிச்சிருக்கா, உங்களோட கலெக்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெயின் லில்லிஸ் அட் அஃபோர்டபுள் ப்ரைஸில் வாங்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Nine five nine seven five four zero one two three தான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். வாட்ஸ்அப் மெசேஜஸ் மட்டும் வைக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஆப்ரிகாட் கிங். ஆக்சுவலி ஒரு மாதிரி சாண்டல் கலரில் பிங்க் கலர் கிரைன்ஸ் வந்த மாதிரி இந்த பெட்டல்ஸ்லாம் வந்து ஃப்யூஸ் ஆகிருக்கு. ஆக்சுவலி டூ லேயரில் இன்னும் பர்ஃபெக்டாக பூக்கும். அழகு கலர் ஆப்ரிகாட் கிங். அதே போல் இந்த சடிராக் சட்ராக்லாம் அவ்வளோ ஒரு ப்ரைஸ் ட்ராப். ஏன்னா வந்து கொஞ்ச நாள்லேயே இவ்வளோ கம்மி ப்ரைஸ், இன்றைக்கி ஒரு சிங்கிள் பெட்டல் ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி அதை கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக மல்டிப்ளை ஆகுது. ஸோ ரெயின் லில்லிஸ் அதோட மல்டிப்ளிகேஷன் ஒரு சில வெரைட்டிஸ் மல்டிப்ளை ஆகாது. ஸோ அதெல்லாம் இன்னுமே பீக்கில் இருக்கும். இப்போ ஜகர்டாட்டான்லாம் கிட்டத்தட்ட த்ரீ ஃபோர் இயர்ஸாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே தான் இருக்குது அப்படின்னா அது மல்டிப்ளிகேஷனும் அந்த மாதிரி இருக்கும். பட் சென்சிட்டிவ் வெரைட்டி ஆல்சோ ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். கொஞ்சம் ஏதாச்சும் ஆச்சு அப்படின்னா கூட பல்ப்ஸ் ஷார்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்கும். ஸோ அந்த மாதிரி பாசிபிலிட்டிஸ் இருக்கிற பல்ப்ஸ்லாம் பீக்லேயே இருக்கும். பட் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பாட்டுக்கு மல்டிப்ளை ஆவேன் அப்படின்னா ரெயின் லில்லிஸ் ப்ரைஸ் டவுன் ஆக தான் செய்யும். ஆப்ரிகாட் கிங். இந்த அடினியம் பாருங்க, ஐயோ பஞ்ச் பஞ்சாக தான் பூக்குங்க, அவ்வளோ அழகு. ஆக்சுவலி அடினியம்ஸ் நிறைய சேலுக்காக இருக்குது. இது ஃபுல்லுமே அடினியம்ஸ் தான். ஸோ அடினியம்ஸ் வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நைன் ஃபைவ் ஆல்ரெடி நம்பர் சொல்லியிருந்தேன். ஸோ வாட்ஸ்அப் மெசேஜஸ் வைக்கலாம். டு என்ஜாய். நேற்று பூத்திருந்தது, பட் நேற்று நான் வீடியோ எடுக்கல. ஸோ இன்றைக்கி பாருங்கள் எப்படி ஆகிடுச்சுன்னு சொல்லி. இது சின்ன பூவாக தான் பூக்கும். பட் அதோட பெட்டல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெல்வெட்டி ஸ்பாஞ்ச் இருக்கும். டேபிள் ரோசஸில் போர்ஸ்லின் ஆக்சுவலாக போன வருஷம் நிறைய கலர்ஸ் வச்சுருந்தேங்க. என்னோடது போர்ஸ்லின் நிறைய போயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் இயர் தான் நான் கலெக்ட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக கொடுக்கலான்னு இருக்கேன். ஒரு சிலது அதுவாக தப்பி விழுந்து முளைக்குள்ள. ஸோ அந்த மாதிரி தான். இங்கே பாருங்கள், இது என்ன அழகுன்னு ஸோ செம்மையாக இருக்குது இந்த கலர். இன்னர் ஃபுல்லாக அந்த டார்க் ரெட்டு, அவுட்டர் லேயர் மட்டும் பிங்க்கு. செம்மையாக இருக்கா? இது பட்டாக பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இதை எடுத்து நான் இன்னும் இன்னொரு பாட்டில் வச்சு இதை தனியாக வளர்க்க ஆரம்பிச்சிருவேன் ஒரு கலர். நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா பேராஃபிட் தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இது ஒரு ஃபுல் ப்ளூம்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த கலர் நல்லாவே தெரியுது, பட் இன்னும் நல்லா விரிய மாட்டேங்குது. ஸோ ரெயின் லில்லிஸ் வேணும் அப்படின்றவங்க மெசேஜஸ் வைக்கலாம். Nine five nine seven five four zero one two three. Thank you.